ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் கேழ்வரகு மாவில் சுவையான மொறு மொறுன்னு பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு திடீர்னு ஒரு விருந்தாடி வந்துட்டாங்க, என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு ஒரு குழப்பமாக இருக்கும்போது வீட்டில் ragi மாவு இருந்தாலே போதுங்க, இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த பக்கோடா வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நார்மல் பக்கோடா மாதிரி இல்லாமல் நம்ம கேப்ப மாவில் செய்கிறதுனால ரொம்ப வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் உடனே செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படின்னு ஃபஸ்ட்லேருந்தே பார்க்கலாம். இந்த பக்கோடா வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட ஒரு ஸ்நாக்காக பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அகலமான ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கேப்ப மாவு, அதாவது ragi மாவு, கேழ்வரகு மாவுன்னு சொல்லுவோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சி ரெடியாக இருக்கிற மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இது சலிக்கலாம் வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். மாவு கூடவே கொஞ்சம் லைட்டாக அரைக்காமல் குருணையாக இருந்தாலும் அந்த பக்கோடா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா வந்து கை வச்சு கலந்து விட்டுக்கிறேன். இது எதுக்கு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும், அதுக்காக தான். ஃபஸ்ட்டு இது மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் சேர்த்து பண்ணும்போது பக்கோடா சாப்பிடும்போது ரொம்ப கனமாக இல்லாமல் ஈஸியாக இருக்கும். அதாவது சாஃப்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா ஈஸியாக மென்று சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ இந்த மாதிரி கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இது கூட ரொம்ப வீட்டில் இருக்க பொருள், ஈஸியான பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் நீள நீளமாக முடிஞ்ச அளவுக்கு பொடிசாகவும் நீல சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை கொஞ்சமாக 2 கொத்து அளவுக்கு, அப்புறம் ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் அதை கட் பண்ணிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. முதல் சேர்த்த உப்பு வந்து மாவுக்கு தான் சேர்த்துருப்போம். இப்போ இந்த மற்ற பொருளுக்கெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கை வச்சு நல்லா ஒரு தடவை இந்த மாவு கூடவே நம்ம சேர்த்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லா கூடமும் கலக்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து கலக்கணும். மாவு தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப வந்து மாவோட பக்குவம் தண்ணியாக போயிடக்கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து, அதாவது ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்க்குறோம், அப்புறம் ஒரு பத்தலைன்னா ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்க்குறோம். அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து நீங்கள் கலந்தாதான் பக்கோடா இப்போ சேர்ந்து போடுற அளவுக்கு நமக்கு அந்த மாவு பக்குவம் வரும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா பக்கோடா வரவும் வராது, அது ரொம்ப கல் மாதிரி போயிடும். அதனால பொறுமையாக இந்த மாதிரி கலந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கணும்.
இப்போது இந்த மாதிரி இப்போ நம்ம எடுத்து விரலில் அப்படி தள்ளி தள்ளி விட்டோம்னா வில்ல வில்லையாக நமக்கு பக்கோடாவுக்கு விழுகிற அளவுக்கு மாவு வந்து நான் கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் கலக்கணும். இந்த மாதிரி கலந்து நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் எண்ணெய் வந்து நல்லா அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அகலமான கடாயில் தான் வச்சுருக்கேன். பக்கோடா வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும் இல்லையா, நல்லா வேகணும்ல, அதுக்காண்டி கொஞ்சம் அகலமான கடாயில் நம்ம விரல் எடுத்து இப்படி தள்ளி தள்ளி விட்டோம் அப்படின்னா பக்கோடா சைஸுக்கு நமக்கு வந்து எண்ணெயில் விழுந்துடும். புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த எண்ணெயோட சூடு கை தாங்காது, கொஞ்சம் கவனமாக போடுங்க. பழகுனவங்களுக்கு அது வந்து பழகிருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா அந்த ஒரு எண்ணெயோட சலசலப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ கீழெல்லாம் நல்லா வெந்துடும், மேல் பாகம்லாம் வேகாமல் இருக்கும். அதனால நம்ம வந்து கேப் விட்டு விட்டு ஒன்று ஒன்று வேகிறதுக்கு கேப் விட்டு போட்டதுக்கப்புறமா அதை திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு மேல் பாகம் வேகிறதுக்கு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடும்போது நீங்கள் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுருங்க. நீங்கள் பக்கோடா போடும்போது அடுப்பு ஸ்பீடாக தான் இருக்கணும். நீங்கள் திருப்பி விடுவீங்க இல்லையா, அப்போ வந்து அடுப்பை கம்மி பண்ணிடுங்க. ஆல்ரெடி எண்ணெய் வந்து நல்லா சூடு இருக்கும். நீங்கள் மறுபடியும் அதே ஸ்பீட்லேயே வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து கருகுன மாதிரி ஆயிரும், டேஸ்ட் நமக்கு வந்து மாறிடும். அதனால் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், அந்த பபிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கிருச்சு பார்த்தீங்களா. நான் அடுப்பை கம்மி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு இது நல்லா மொறுமொறுப்பாக வர அளவுக்கு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இது நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேகும்போது பக்கோடா வந்து நல்லா வேகவும் செஞ்சுருக்கும், நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதுதான் வேணும் நமக்கு. பக்கோடா வந்து ஒரு சைடு வெந்து ஒரு சைடு வேகாமல் இருந்தோன்னா அது வந்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. எல்லா சைடும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக தான் பொறுமையாக நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. நான் கரண்டியில் இப்படி இப்படி தள்ளும் போதே பார்த்தீங்கன்னா சலசலன்னு சவுண்டு வருது. அதாவது மொறுமொறுப்பு தன்மையோட அந்த சவுண்டு உங்களுக்கு அந்த சவுண்டே கேட்கும். இப்படி நம்ம எடுத்து பண்ணும்போது சலசலசலன்னு கேட்கும். அப்போ நமக்கு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதனால நான் சுத்தமாக எண்ணெய் வடிச்சிட்டு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே அதே மாதிரி செஞ்சுட்டு நான் பிளேட்டில் வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா பக்கோடாவுமே செஞ்சாச்சு. ஒரு கப்பு மாவில் எவ்வளோ பக்கோடா வந்திருக்கு பாருங்கள். 4 பேர் என்ன 5 பேர் கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம வந்து சாப்பிட கொடுத்துக்கலாம். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளும் வீட்டில் இருக்கவங்களும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். நிச்சயமாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். சுவையான கேழ்வரகு மாவில் பக்கோடா செஞ்சாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்கான கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.